மண் பயனுற வேண்டும் என்ற லட்சிய வேட்கையோடும் இலக்கிய தாகத்தோடும் பல தமிழ் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சியை மனமொழி மெய்களால் வணங்கி நேயர்களுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக மகாகவி பாரதியினுடைய பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். துரியோதனனுடைய வேதனையை, துரியோதனனுடைய என்ன கிளர்ச்சியை, என்ன கொந்தளிப்பை சகுனி மிக கனகச்சிதமாக திருதராஷ்டிரனிடம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்தான். கண்ணனுக்கு மரியாதையை தந்தார்கள், உன் மகனுக்கு மரியாதை தரவில்லை. ராஜசூய யாகத்தால் இவன் அவமானப்பட்டான், அல்லல் பட்டான், வேதனைப்பட்டான். பஞ்சபாண்டவர்களினுடைய செல்வத்தை பெறுவதற்கு துரியோதனன் நினைக்கின்றான், அதில் எந்த தவறும் இல்லை. இவனுக்கு தரவேண்டிய மரியாதையை எல்லாம் மற்றவர்கள் பெற்றார்கள். இவனை பார்த்து அரசர்கள் சிரித்தார்கள், நக்கல் செய்வ செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். இவனுடைய செயல் பார்த்து பாஞ்சாலியும் நகைத்தாள் என்றெல்லாம் சொல்லி திருதராஷ்டிரனிடம் திருதராஷ்டிரனுடைய உள்ளத்திலே நஞ்சை கலக்கிற விதமாக புத்திரபாசத்தை காட்டி துரியோதனனுக்கு ஆதரவாக நீ திகழ வேண்டும், உன் மைந்தன் தான், உன் மகன்தான், உன் மகனுக்கு பாசம் செலுத்தாமல் நீ தம்பி மக்களுக்கு பாசம் காட்டுகிறாயே என்றெல்லாம் சொல்லி சகுனி திருதராஷ்டிரனிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பாரதி காட்டக்கூடிய திருதராஷ்டிரன், நன்றாக கவனிக்க வேண்டும். வில்லி பாரதத்திலே திருதராஷ்டிரன் வேறு மாதிரி காட்டப்பெறுகிறான். வியாச பாரதத்தில் கூட சில நேரங்களிலே திருதராஷ்டிரனுடைய உள்ளம் திரிகின்ற நிலையை பார்க்க முடிகிறது. ஆனால் பாரதிக்கு திருதராஷ்டிரன் மேல் ஒரு ஈடுபாடு, ஒரு ஈர்ப்பு, ஒரு காந்த சக்தி. எனவே திருதராஷ்டிரன் சகுனி சொன்னதை உடனடியாக கேட்கின்ற மனநிலையை படைத்தவனாக காட்டப்படவில்லை. திருதராஷ்டிரன் கோபம் உறுகிறான். சகுனியினுடைய செயலை பார்த்து, சகுனியினுடைய பேச்சை பார்த்து, துரியோதனனை பக்கத்தில் வைத்துக் கொண்டு சகுனி நடத்துகிற நாடகத்தை பார்த்து கோபம் உறுகின்றான் திருதராஷ்டிரன். பிள்ளையை நாசம் புரிவதற்கு வந்த பேயை போல வந்தாயே சகுனி. சகுனியை பாரதி பல நேரங்களிலே கதாபாத்திரங்களின் வாயிலாக திட்ட வைக்கின்றார். திருதராஷ்டிரன் இங்கே பிள்ளையை நாசம் புரிவதற்காக வந்த பேய் என்று சொல்லுகின்றார். பிள்ளையை நாசம் செய்வதற்கு பேய் என வந்தாயே, புறப்பட்டு வந்தாயே, அறிவு இருக்கிறதா? ஒரு வெள்ளத்தை, காட்டாற்று வெள்ளத்தை ஒரு புல் எதிர்க்க முடியுமா? பஞ்சபாண்டவர்களை போரிலே அல்லது நேருக்கு நேரே சந்திக்க முடியுமா? பஞ்சபாண்டவர்களை எந்த விதத்திலும் எப்படியாயினும் எதிர்க்க முடியுமா? வெல்ல முடியுமா? அறிவு இருக்கிறதா உனக்கு? பஞ்சபாண்டவர்களினுடைய செல்வத்தை பெற துடிக்கிறீர்களே, அது நியாயமா? எத்தனை முறை துரியோதனன் அவர்களுக்கு சூழ்ச்சி செய்து கொடுமைப்படுத்தி இருக்கிறான். இங்கே மகாகவி பாரதி காட்டுகிற இந்த உரையாடல் சற்று வித்தியாசமானது. திருதராஷ்டிரனை துரியோதனனும் சகுனியும் இருவர் மட்டுமே சந்திப்பதாக பாரதி காட்டுகின்றார். ஆனால் வில்லி பாரதத்திலே திருதராஷ்டிரனிடம் உரையாடுகிற பொழுது துரியோதனன் சகுனியோடு அங்கே பீஷ்மர் இருக்கிறார், விதுரர் இருக்கிறார், துரோணாச்சாரியார் இருக்கிறார், இன்னும் பல பேர் இருக்கிற அரசவையில் தான் இந்த உரையாடல் நிகழ்த்தப்படுவதாக வில்லி காட்டியிருப்பார், வில்லிபுத்தூர் ஆழ்வார் காட்டியிருப்பார். பாரதி காட்டுகிற பாஞ்சாலி சபதம் என்பது வியாசரை தழுவி எழுதப்பெற்றது. வியாசர் பாரதம் எழுதிய அந்த வழித்தடத்திலிருந்து சிறிது மட்டும் சிற்சில மாற்றங்களை செய்து வியாச பாரதத்தை தழுவித்தான் பாரதி பயணிக்கின்றார். இங்கே திருதராஷ்டிரனிடம் சகுனி கேட்ட வார்த்தைகளை எல்லாம் பார்த்துவிட்டு கோபமுறுகிறான் திருதராஷ்டிரன். பாரதி பல இடங்களிலே திருதராஷ்டிரனை நல்லவனாகத்தான் காட்டியிருக்கின்றார். பிள்ளையை நாசம் புரிவதற்காக ஒரு பேய் போல வந்தாயே, ஏற்கனவே துரியோதனன் அவர்களை அழிப்பதற்காக, ஒழிப்பதற்காக, அவர்களை மண்ணோடு மண் சாய்ப்பதற்காக எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்தான். அவையெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். அதிலிருந்து அவர்கள் மீண்டு வந்தார்கள். கண்ணனுடைய பேர் அருளாலும் பஞ்சபாண்டவர்களின் ஒழுக்கத்தாலும் பஞ்சபாண்டவர்களினுடைய தோள் வலிமையாலும் தான் அவர்கள் தப்பித்து வந்தார்கள். அவையெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு புகழோடு திகழ்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய தொடர்ந்த உழைப்பு, அவர்கள் மக்கள் மேல் வைத்திருக்கிற பாசம், அவர்கள் ஆண்டவனுக்கு தருகிற மரியாதை, ஆண்டவனுக்கு பயப்படுகிற பயம், கண்ணனுக்கு தருகிற மரியாதை, கண்ணனுடைய பேரருள், இவைகள்தான் பஞ்சபாண்டவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன. நீ அவர்களை வீழ வைக்க முற்படுகிறாயே, அவர்களை வீழ வைக்க முற்பட்டால் நாம் தான் வீழ்ந்து போவோம். பஞ்சபாண்டவர்களை வெல்ல முடியாது, எதிர்க்க முடியாது, சந்திக்க முடியாது. அதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு புல் வெள்ளத்தை எதிர்க்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலிலே பிள்ளையை நாசம் புரியவே ஒரு பேய் என நீ வந்து தோன்றினாய். பெரு வெள்ளத்தை புல் ஒன்று எதிர்க்குமோ, இளவேந்தரை நாம் வெல்லல் ஆகுமோ என்று பேசுகின்றார் திருதராஷ்டிரன். ஒரு புல் வெள்ளத்தை எதிர்க்க முடியாது. நீ ஒரு பேய் போல, ஒரு பிசாசு போல, ஒரு பூதம் போல வந்து துரியோதனனுக்கு வாய்த்தாயே, துரியோதனனுக்கு வாய்த்ததோடு மட்டுமல்லாமல் எனக்கு பெரிய தலைவலியாக இருக்கின்றாயே, தகாத ஆலோசனைகளை துரியோதனனுக்கு வழங்கி அவற்றை என்னிடத்திலும் வந்து கூறிக்கொண்டிருக்கிறாயே என்று திருதராஷ்டிரன் திட்டுகின்றான். சகுனியை பார்த்து கேள்வி கணைகளால் வேள்வி செய்கின்றான். மேலும் திருதராஷ்டிரன் சகுனியை பார்த்து சொல்லுகின்றான், சோதரர் தம்முள் பகை உண்டோ? ஒரு சுற்றத்திலே பெருஞ்செற்றமோ? நம்மில் ஆதரங் கொண்டவர் அல்லரோ? முன்னர் ஆயிரம் சூழ்ச்சி இவன் செய்தும் அந்த சீதரன் தன்னருளாலும் ஓர் பெரும் சீலத்தினாலும் புய வழி கொண்டும் யாதொரு தீங்கும் இல்லாமலே பிழைத்து என்னரும் கீர்த்தி பெற்றார் அன்றோ என்று திருதராஷ்டிரன் பஞ்சபாண்டவர்களுக்கு ஆதரவாகத்தான் பேசுகின்றான். துரியோதனனும் மாயச் சகுனியும் அருளற்ற சகுனியும் கள்ளச் சகுனியும் சேர்ந்து கொண்டு ஏதோ சதித்திட்டம் தீட்டுகிறார்கள் என்பதனை திருதராஷ்டிரன் புரிந்து கொண்டவனாக பஞ்சபாண்டவர்களுக்கு துரோகம் இழைப்பது தவறு, ஆதரம் கொண்டவர், நம்மிடத்திலே அன்பு கொண்டவர்கள் தான் பஞ்சபாண்டவர்கள் என்று சொல்லுகிறார். எப்படி அவர்கள் துரியோதனுடைய சதியிலே தொடர்ந்து பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? சீதரன் கருணையினால், சீதரன் என்றால் இரக்க சிந்தனை மிக்க கண்ணனுடைய பேர் அருளால் அவர்கள் பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், வலிமையினால் பிழைத்துக் கொண்டார்கள், அவர்களுடைய ஆற்றலால் இன்றைக்கு தொடர்ந்து புகழ் பெற்றிருக்கிறார்கள். அதை பார்த்து பொறாமை கொள்வது நியாயமில்லை, தர்மமில்லை என்று சகுனிக்கு பதிலாக சகுனிக்கு பதிலடியாக திருதராஷ்டிரன் மூஞ்சியில் அடித்தது போல, முகத்தில் அடித்தது போல எடுத்துரைத்தான். மேலும் திருதராஷ்டிரன் என்ன பேசுகின்றான்? திருதராஷ்டிரனுக்கும் துரியோதனன் சகுனிக்கும் உரையாடல் எப்படி நிகழ்ந்தது என்பதனை மேலும் தொடர்ந்து நாளையிலிருந்து சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.